ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்கங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலே வைக்கணுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க, வச்சுருந்து கொடுங்கங்க, ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. அவலும் வேர்க்கடலையும் வச்சு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பேக்கில் ஸ்நாக்ஸ் ஆட் பண்ணி கொடுத்து விடுங்க. டெய்லி ஒரு உருண்டை கொடுத்து விடுங்க, விரும்பி சாப்பிட்டு வருவாங்க குழந்தை. ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. வேர்க்கடலாம் சாப்பிட்றது, அவள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அவலுங்க. எந்த கப்பால் எடுக்கமோ அதே கப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரௌன் அவல்லையும் பண்ணலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுத்துரும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, கலர் சேஞ்ச் ஆகாது உங்களுக்கு. நல்லா டப் டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை ஆற வச்சுக்கணுங்க. ரெண்டும் ஆறதுக்குள்ளே நம்ம தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து தோலை சீவிட்டு எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் எடுத்துக்கணும். அவல், வேர்க்கடலை, தேங்காய், வெல்லம், பாகு வெல்லம் எடுத்துக்கோங்க. எல்லாமே அதே பவுலால் எடுத்துக்கிடணும். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நட்ஸ் கொஞ்சம் வறுத்துக்கிடலாங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் வறுத்துக்கிடலாம். நான் முந்திரியும் சன்ஃப்ளவர் விதையும் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் பாதாமும் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அதே நெய்யில் தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாங்க. இங்கே கடையில் வந்து பவுடர் கிடைக்கி, கோகோனட் பவுடர் கிடைக்கி, அது வேணாலும் வாங்கி பண்ணிக்கோங்க. நான் வீட்டிலே பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டிலே பண்ணி எடுத்தோம்னா. இதுவும் நல்லா நெய்யிலே வறுத்தாச்சு. நல்லா வறுத்துட்டிங்கன்னா கெட்டு போகாதுங்க உங்களுக்கு. இப்போ அதே பவுலால் நம்ம ஒரு பவுல் வெல்லம் எடுத்திருக்கேன். அரை பவுல் தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க.
இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவும் வராண்டாம். இப்போ கடலையில் வந்து நம்ம தோலை புறம் துருவி எடுத்தாச்சு. அவல் நல்லா வறுப்பட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வறுக்கணுங்க. கையை கொண்டு நம்ம நொறுக்குனாலே நல்லா நொறுப்பட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நொறுங்கணும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஆறிடுச்சு, நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். ரொம்ப மையாக திரிக்கக்கூடாது, ரவை மாதிரி குறை குறைன்னு திரிச்சு எடுத்துக்கணுங்க. ரவை மாதிரி குறை குறைன்னு திரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு வேர்க்கடலை திரித்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து ரொம்ப மையாக திரிக்கக்கூடாது, கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணும். பல்ஸ் மூட்டில் போட்டு திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் திரித்து எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு அப்படியே முழுசாக கிடக்கணுங்க. அப்போ தான் நல்லா கடி போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வேர்க்கடலையும் பவுட்ரு பண்ணியாச்சு. தேங்காவும் ஆட் பண்ணிக்கிடலாம், வறுத்த தேங்காவை. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வெல்லத்தை வந்து நம்ம எந்த கடாயில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோமோ அதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்தாச்சு. தூசி எதுவும் இருந்ததுன்னா நமக்கு வடிகட்டி எடுத்துக்கணுங்க. எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, நல்லா ஒன்று சேர்ந்துடும் உங்களுக்கு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ ஏலக்காய் பவுட்ருங்க. ஏலக்காய் பவுட்ரு இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. முழு ஏலக்காவாக இருந்துச்சுன்னா தேங்காய் திரித்து எடுப்போம் பாருங்கள், பவுட்ரு பண்ணி அந்த நேரத்தில் ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் ஊற்றிருக்கோம், இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். நான் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ஊற்றினா 4 ஸ்பூன் நெய்யிலே நம்ம ஸ்வீட் பண்ணி எடுத்துடலாங்க. இங்கே இதை வந்து லட்டு மாதிரியும் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிடலாங்க. வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி கிண்டி கொடுங்க. நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியாச்சு.
நல்லா கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நம்ம உருண்டை பிடிச்சிக்கணுங்க. லேசாக சூடாக இருக்கும்போதே நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம இறக்கிடலாம் அடுப்பை விட்டு. நம்ம ஃபஸ்ட்டு உருண்டை பிடிக்கும்போது இந்த மாதிரி வரணுங்க. நல்லா உருண்டை இந்த மாதிரி வந்துட்டுனா நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு கிடச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆற வச்சுட்டு உடனே பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி லட்டு மாதிரி உருட்டுனாலும் உருட்டிக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணிடலாம். பாட்டில் மூடி இருக்குது பாருங்கள், டப்பா மூடி ரவுண்ட் ஷேப்பில் வேணால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா இருத்தி அமுக்கிட்டு தட்டினோம்னா கீழே விழுந்துருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. இப்போ நம்ம இந்த மாதிரி கேக்கெல்லாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த முழுக்கில் வச்சியும் பண்ணலாம். பார்க்கறதுக்கு டிசைன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம இஷ்டம்தாங்க, எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம பண்ணி வச்சுக்கிடலாம். சும்மா நம்ம அப்படியே உருட்டியே சாப்பிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ஷேப் வந்து நமக்கு நல்லா கிடச்சிருக்கு. அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம். லைட்டாக நெய்யாவது எண்ணெயாவது தடவிக்கங்க, டப்புன்னு விழுந்துருங்க உங்களுக்கு. சூப்பராகிட்டு பண்ணியாச்சு. இப்போ லட்டு மாதிரி உருட்டணும்னா அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. வெளியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. கெட்டே போகாது உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராகிட்டு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்களை எதிர்பார்த்துட்ருப்பேன். யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு அவலும் வேர்க்கடலையும் வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.